Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இது ஒன்று இருந்தால் போதுங்க, சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி சிம்பிளாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வறுக்காத பச்சை வேர்க்கடலையை நல்லா ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவு வேர்க்கடலையை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வேர்க்கடலை நல்லா ஊறிடுத்து. இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் மீடியம் சைஸில் 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதோட ஊற வச்ச வேர்க்கடலையில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கங்க. கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 5-6, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட சின்னதாக ஒரு பிரிஞ்சலை சேர்த்துக்கங்க. கூடவே 4 கிராம்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா எல்லாம் பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர பார்த்தே இவங்களோட ஃப்ரெஷ்ஷான புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. புதினாவும் சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தக்காளி மசாலா விழுத சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கலந்து விடுங்க. கலந்து அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இவங்களோட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த வேர்க்கடலையை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. நான் சேர்க்குற அளவு எல்லாமே 200 கிராம் வேர்க்கடலைக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் மிக்சர் ஜாரில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் 1.25 கப் அளவுக்கு மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றியிருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம்.
மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விட்டுடுங்க. அதிக டைம் எடுக்காதுங்க. நம்ம ஊற வச்ச வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கோம். அதனால் 2 விசில் விட்டிங்கனாலே போதும். நல்லா விசில் வரும்போதே நல்லா வீடு முழுக்க வாசம் வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான கிரேவி ரெடி ஆகிடுத்து. இப்போ இவங்களோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு பரிமாறலாம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கறி குழம்பே தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.